ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன ரெசிபினா கருவாடு அப்புறம் அதில் வந்து கத்திரிக்காய் போட்டு ரெசிபி பண்ண போகிறேன். நான் ஈவினிங் இல்லை டின்னருக்கு. ஸோ அதில் என்ன ஸ்பெஷல்னால், இதை நான் எப்படி ரெசிபி பண்ண போகிறேன்னா இப்போது மண் செட்டில் தான் செய்ய போகிறேன். அதுதான் ஸ்பெஷல். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு.
இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறமா கத்திரிக்காய், அப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் இப்படி நான் கருவாடு பண்ண போகிறேன். கத்திரிக்காய் அப்புறம் புளி ஊற வச்சு, அப்புறம் இது கருவாடு நல்லா கழுவி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் 3 தடவை கழுவி வச்சுட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்நீர் வச்சு அதில் ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் ஊறிட்டு அதில் உப்பு அதெல்லாம் கசப்பெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் மண் சட்டியில், இதில் ஸ்பெஷல் என்னென்னா இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸோ பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. மண் சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா காஞ்சிருச்சு மண் சட்டி. அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றணும். நல்லா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா கருவாடுக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கடுகு, காஞ்ச மிளகா, வெந்தயம், கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சப்புறம் வெங்காயம் போட்டு அது நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா தக்காளி போட்டுட்டு அது கூடயே பூண்டு எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது ரெண்டும் நல்லா வெந்தப்புறம் அதுக்கப்புறமா மசாலா போடணும். என்னென்ன மசாலா போடணுன்னா மிளகா பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா தனியா பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சாம்பார் பொடி டேஸ்ட்டுக்கு நான் எப்பயும் போடுவேன். அந்த மசாலா நல்லா வதங்கியதுக்கப்புறம் உப்பு போட்டு அது கூட நல்லா வதக்கிட்டு, நல்லா மசாலாலாம் நல்லா இதாகிட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காய் போடணும். கத்திரிக்காய் போட்டு அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வெந்து வந்தப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு அதுவும் நல்லா கொஞ்சம் அது கூட வேகட்டும். நல்லா வெந்தோன்னே அதுக்கப்புறமா கொஞ்சம் கெட்டியானப்புறம் பாருங்கள், நல்லா வேகணும். கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். அதுக்கப்புறமா கழுவி வச்ச கருவாடை சேர்த்துக்கணும். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அதுவும் நல்லா நல்லா அது கிரேவி டைப்பில் வரணும். அதனால் அது நல்லா வேகணும். வெந்தப்புறமா கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நடுவு நடுவில் கொஞ்சம் கிளறி விடணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா இப்போது கிரேவி டைப்பில் ஆயிடுச்சு, ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம்.